அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் பிரசாந்த பாரதி. நாம் இன்று காணப்போகும் கவிதையின் தலைப்பு கவியே சிவம். இதோ என் கவிதை உங்கள் முன். அழகு தமிழில் கவிதை வடிக்க அரங்கம் முழுதும் அரவணைக்க இரத்த குருதி சிவந்து கொதிக்க இரத்த நாளம் புடை புடைக்க வந்த வீர வேங்க என்று வானளந்த சூரர் என்று கொண்ட கொள்கை மாறிடாத கொங்கு மண்ணின் மைந்தன் யானே. பாட்டெடுத்து பாடவோ பாறை வென்று காட்டவோ கூட்டில் வாழும் பறவை என்று கூடு விட்டு பாயவோ துடி துடிக்கும் இருதயத்தில் வெடி வெடிக்கும் ஓசைகள் கடிந்துரைத்து கவி தொடுக்க இடிந்து வீழும் கோட்டைகள் மத்தளத்தில் கொட்டுகின்ற மந்திரத்தின் ஒளியுடன் சத்திரத்தில் உறங்கிடாமல் சித்திரங்கள் பேசுதே. உத்தமன் யான் சொல்லி வைத்த உண்மையான சொல்லினால் சித்தமெங்கும் சிவன் நிறைந்து சிலிர் சிலிர்க்க வைக்குமே. சித்தமெங்கும் சிவன் நிறைந்து சிலிர் சிலிர்க்க வைக்குமே. சித்தமெங்கும் சிவன் நிறைந்து சிலிர் சிலிர்க்க வைக்குமே. சிலிர் சிலிர்க்க வைக்குமே. சிலிர் சிலிர்க்க வைக்குமே. கவியே சிவம். நன்றி, வணக்கம்.